தங்கம் வாங்கி தரிசா போன கதை தான் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஆன்லைனில் வந்து கோல்டு ஆர்டர் பண்ணியிருப்பாங்க போல, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக டெலிவரி டேட் இருபது நாளைக்கு மேலே தாண்டி போயிடுச்சு. அப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் வேறு பண்ணிட்டோம்னு சொல்லி பயந்துட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆர்டர் பண்ணேன், இன்னும் டிலே ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கஸ்டமர் கேர்ட்ட போராடி தான் இந்த பார்சலை வாங்கினோம். பார்த்தீங்கன்னா இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் தான் இந்த bracelet இருந்துச்சு. பாப்பாக்கு தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆனால் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே பே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒர்த்தே இல்லை அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சத்தம் போட்டாங்க, எதுக்கு கேட்டு பண்ணியிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க. சரி, நாங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சோம், இது இப்படி ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் டெலிவரி டேட் தான் ரொம்ப இழு இழுன்னு இழுத்துட்டாங்க, ரிட்டனும் போட முடியாது. சரி, நம்ம பாப்பாவுக்கு வாங்கியிருக்க பொருள் அப்படின்னு சொல்லிட்டு சரி சந்தோஷமாக இதை ஏற்றுக்கிட்டாச்சு. இதில் செம ஃபன் என்னன்னா, சேடஃபேக்ஸில் தான் வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அந்த அண்ணே மூட்டையோட மூட்டையாக நிறைய பாக்ஸோட பாக்ஸாக வச்சு முன்னாடி டிவிஎஸ் வண்டியில் வச்சு இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்படி விழுந்தா கூட அந்த அண்ணனுக்கே தெரியாது பார்த்துக்கோங்க. அப்புறம் எங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டு போனார், என்னடா இப்படி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, இதுக்குள்ள கோல்டு இருக்குடே அப்படின்னு சொல்லி நானா நினச்சிட்டு சிரிச்சுட்டே வாங்கிட்டேன். செம்ம காமெடியாக போச்சு இந்த bracelet வாங்கின ஜேர்னி. சரி, இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஃபன் நடந்திருக்கான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.